Hi viewers, நம்ம எல்லாருக்குமே vijayakanth அவர்கள் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவர் இரண்டாம் கட்ட சிகிச்சைக்காக பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போயிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவன் பார்த்தீங்கன்னா சினிமாக்குள்ளே வந்திருக்காரு அப்படின்னும் போது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் தான். ஏன்னா பயங்கர கஷ்டத்துக்கு அப்புறம் தான் vijayakanth அவர்கள் வந்து சினிமாக்குள்ளே வந்திருக்காரு அப்படின்னு ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பேட்டியை குறித்து நம்ம விரிவாக பார்க்கலாம். நான் முதல் முறை சினிமாவுக்கு வந்த புதுசில் எக்மோரில் தங்கியிருந்தேன். அங்கே தங்கியிருந்து சான்ஸ் தேடிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் திமிரா வேற இருந்தேன். எல்லார்கிட்ட போய் சான்ஸ் கேட்டாலும் யாருமே கொடுக்கல. அதுக்கப்புறம் அசூஸ்கான் அப்படின்றது ஒரு சான்ஸ் வாங்கி கொடுத்தாரு. அந்த படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது படம் வேணான்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் உண்மையிலே சினிமாவோட நிலைமை என்ன அப்படிங்கிறது அப்போ தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. ரொம்பவே கஷ்டப்பட்டேன். கோணம்பாக்கத்தில் ஏறாத சினிமா கம்பெனியில் எல்லா சினிமா கம்பெனியும் ஏறி ஏறி இறங்கினேன். ரொம்பவே செலவு பண்ண வேண்டி இருந்துச்சு. ஃபோட்டோ எடுக்கணும், விதவிதமான போசஸ் எடுக்கணும், நவரசத்தையும் அந்த முகத்தில் கொண்டு வரணும் அப்படின்ற ஃபோட்டோவில் தான் நம்ம கொண்டு வரணும். போகிற இடத்துல பார்க்குறவங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபோட்டோவை கொடுக்கணும். முதல்ல நம்ம முதலீடை போட்டால் தான் நம்ம வந்து ஆக்டிங் சான்சஸ் கேட்க முடியும். நான் ஊருக்கே வரலன்னு சொல்லிட்டு அப்பா ரொம்பவே கோபிச்சுக்கிட்டாரு. என்கூட பேசுறதே இல்லை. நண்பர்கள் உதவினால தான் கடைசி வரைக்கும் நான் சென்னையில இருந்து நடிச்சிட்டேன். அப்போ தான் எனக்கு ஃபஸ்ட்டு படம் இனிக்கும் இளமை அப்படின்ற ஒரு படம் சான்ஸ் கிடச்சிச்சு. அந்த படத்துக்கு அப்புறம் தான் அப்பா எனக்கு செலவு பண்ணுறதுக்கு காசே கொடுத்தாரு, உதவியும் பண்ணார். ஆனால் ரொம்பவே படாத பாடுபட்டேன். இந்த சினிமாவில் முன்னேறி இருக்கிறேன். என்னுடன் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹீரோயின் சொல்லிட்டாங்க. நான் கருப்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நிறைய டேரக்டர்ஸ், நிறைய ப்ரொடியூசர்ஸ் யாருமே வந்து இயக்கிறதுக்கு முன் வரல. இருந்தாலும் இந்த தமிழ் சினிமா எனக்கு நூற்றி எண்பத்தோரு படங்களை நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குது. இது ரொம்பவே நான் கஷ்டப்பட்டு வந்த ஒரு பயன்தான். சினிமாவில் கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. சினிமா அப்படின்னா விரோதி அப்படின்னு யாரையுமே நினைக்கக்கூடாது. எல்லாரையுமே நண்பராக நினைக்கணும். மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளை வச்சு அவங்க படம் எடுப்பாங்க, இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க. நான் கடந்து வந்த பாதையை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நான் கடந்து வந்த பாதை ரொம்பவே கல்லும் முள்ளும் முரட்டுத்தனமான பாதைகள் தான். நிறைய இடத்துல போய் சினிமா கெஞ்சிருக்கேன், சான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறையா இடத்துல கோவப்பட்டு திமிரா பேசியிருக்கேன். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நீ வில்லனா நடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. நான் வில்லனா நடிக்க மாட்டேன், நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருந்தேன். எப்படி இன்னைக்கு கூட்டணி வைக்காமல் பிடிவாதமாக இருக்கணும், அப்படி தான் அன்னைக்கும் பிடிவாதமாக இருந்தேன். அந்த பிடிவாதத்துக்கு கிடைச்ச வெற்றி தான் இன்னைக்கு இது. ம இது மக்கள் கொடுத்த வெற்றி. மக்கள் இல்லைன்னா நான் இல்லை. இந்த சோறு வந்து மக்கள் போட்டது. என்றைக்குமே உழைக்கணும் அப்படின்றது எண்ணம் எனக்கு இருக்குது. உழைக்கிறதுக்கு என்றைக்குமே நான் பயப்பட மாட்டேன். உழைச்சிக்கிட்டே இருப்பேன். அவங்க காசு அவங்க பணம், அதில் தான் இன்னைக்கு நான் சம்பாரிச்சிருக்கேன். நான் உழைப்பேன் உழைப்பேன், கண்டிப்பாக எல்லாருக்காகவும் உழைச்சிக்கிட்டே இருப்பேன். எனக்கு சோறு போட்ட இந்த தொழிலுக்கு எப்பயுமே மரியாதை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்னுடைய உயிர் உள்ள வர உழைச்சிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி பெருமையாக சொல்லலை, நடிகர் சங்கம் கஷ்டத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் தலைவராக பொறுப்பேற்ற உடனே அவங்களுக்கு நல்ல ஒரு நிலைமை கொண்டு வந்ததை இன்னமும் அவங்க நினச்சில மனசில் வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் வந்து என்னை வாழ்த்தி பேசுகிறாங்க. அதே மாதிரி நான் வந்து நிறைய இயக்குநர்கள் சான்ஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்ன உயர்த்தி பேசுகிறாங்க. அந்த மரியாதை தான் இன்னைக்கு என்ன இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்குது, மக்கள் கொடுத்த மரியாதை தான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த காசு, இந்த பணம், இந்த புகழ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் கொடுத்தது, மக்களுக்கு நான் திருப்பி கொடுக்குறேன். நான் வந்து நிறைய இடங்கள்ல உதவி பண்ணுறேன் உதவி பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக சொல்லாதீங்க. ஏன்னா இது மக்கள் கொடுத்த காசு, தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த காசு, அவங்க காசு அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறேன். அதில் வந்து வெளிப்படையாக எதுவும் சொல்லாதீங்க. நியூஸில் கூட இது எனக்கு போடுறது பிடிக்கல, அவங்க காசு அவங்களுக்கு கொடுத்துருக்கேன், கஷ்டப்படுற மக்கள் வந்து நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதா என்னுடைய ஆசை. கண்டிப்பாக அவங்களுக்காக உழைச்சிக்கிட்டே இருப்பேன். இனி வருங்காலங்களில் என்னுடைய அரசியலில் நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கருத்தை வந்து vijayakanth அவர்கள் அப்பயே சொல்லியிருக்காரு. மேலும் vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவில் இரண்டாம் கட்ட சிகிச்சைக்காக போயிருக்காரு. ஸோ கண்டிப்பாக திரும்பி நல்ல உடல்நிலை ஆரோக்கியத்தோட வருவார், வந்து நல்ல ஒரு அரசியல் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மக்கள் அனைவரும் அவருடைய உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. vijayakanth அவர்களுடைய இளமை காலத்தில் ஃபோட்டோஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.